நம்ம நினைக்கிற பார்க்க போகிறோம்னா, சூர்யா நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் வந்து தற்போதைக்கு 100 கோடி வசூலை வந்து கடந்து சென்று கொண்டு வருதுன்னு நாங்கள் சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு வார காலங்களான நிலையில் இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு திரையரங்கில் வந்து நன்றாக ஓடிக்கொண்டு 100 கோடி வசூலை வந்து தற்போதைக்கு ஈட்டியிருக்கிறதா வந்து படக்குழு அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெட்ரோ திரைப்படம் வந்து இன்னும் அதிகமான வரவேற்பு வந்து பெற்றிருக்குங்க. ஆனால் ஆப்போசிட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சசிகுமார் நடிப்பில் உருவான அந்த திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் ரீதியில் வந்து நல்ல வரவேற்பு அந்த திரைப்படத்துக்கு வந்து கிடைக்கப்பட்டதன் மூலம் வந்து ரெட்ரோ திரைப்படத்துக்கு வந்து சிறிதளவு வந்து அந்த வசூல் ரீதியில் வந்து கன்ஃபியூஸ் வந்து ஆயிருக்குதுங்க தற்போதைக்கு. இல்லைன்னா வந்து ரெட்ரோ திரைப்படம் இன்னும் அதிகமான வசூலை வந்து ஈட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மாண்ட ரீதியில் எடுக்கப்பட்ட கங்குவா திரைப்படம் வந்து தோல்வியை தொடர்ந்து பிரம்மாண்டத்தை வந்து கம்மி பண்ணிட்டு இந்த திரைப்படத்தை வந்து குறைந்த பட்ஜெட்டில் தாங்க எடுத்திருக்காங்க படக்குழுவினர் அவர்கள் வந்து. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வந்து 65 கோடி பட்ஜெட்டில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து தற்போதைக்கு வசூல் சாதனையை வந்து ஈட்டியிருக்கிற வந்து அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து 2 மணி நேரம் 48 நிமிடம் டூரேஷன் கொடுத்துருக்காங்க இந்த திரைப்படத்தோட டூரேஷன். இந்த திரைப்படத்தில் வந்து சூர்யா, பூஜா ஹெக்டே வந்து முக்கியமான வேடத்தில் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட வந்து ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம், நாசர், பிரகாஷ்ராஜ், கருணாகரன், சந்தியாவக சுவாத்யா, சுஜித் சங்கர், சிங்கம்புலி, பிரேம்குமார், ராமச்சந்திரன் துரைராஜ், ரம்யா சுரேஷ், சாய் தீனா இவங்களோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட முதுகெலும்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன் அவரோட இசையமைப்பு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து சூட்டபிளாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜோட இயக்கமே வந்து முன்னதாக ஜிகிர்தண்டா 2 படம் வந்து வெளியாக இருந்துங்க. ஒரு டிஃப்ரெண்ட் ரீதியில் தாங்க இருக்கும். ஒரு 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 மாதிரி போகுங்க அந்த திரைப்படம் வந்து. பெரிய லெவலில் வந்து இந்த படம் வந்து ஹிட் அடிக்காட்டுமே வந்து அந்த படம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவரோட இயக்கத்தில் வர படம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டா திரைப்படம் வந்து ரஜினிகாந்தோட இதில் வந்து ஃபேன் பாயாக விளையாடுந்து ஒரு ஆவரேஜ் ரீதியில் தாங்க இருக்கும். ஒரு பெரிய லெவலில் வந்து அந்த படத்தை வந்து நம்ம வசூல் ரீதியாகவும் சரி தான் படம் வந்து கதை ரீதியாக வந்து பெரிய லெவலில் ஒன்றும் இருக்காதுங்க, மீடியமான லெவலில் இருக்குங்க. அவர் திரைப்படம் எல்லாமே வந்து ஆவரேஜாக இருக்கும். அதே போல் எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தாத லெவலில் தாங்க அவர் வந்து அந்த படத்தை வந்து படைச்சிருப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டங்கள் வந்து பெருசாக அந்த திரைப்படத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்காதுங்க. கிராஃபிக்ஸ் சீனுமே வந்து பெருசாக அமையப்படாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உண்மை சீனை வந்து மையமாக வச்சு அதை வந்து அவங்க நடிகர் முறை வந்து நடிக்க வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அதனால வந்து அந்த திரைப்படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் அந்த திரைப்படம் வந்து ஃபெயிலியர் ஆகாதுங்க. அது எந்த பர்சன்டேஜில் வந்து நம்ம சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தயாரித்தவர் வந்து ஜோதிகா சூர்யா அவங்களோட தயாரிப்புலையும், அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பு நிறுவனமாக வந்து ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம்ஸும் 2D entertainment நிறுவனமும் அந்த திரைப்படத்தை வந்து சேர்ந்து வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியில் வந்து நல்ல ஒரு வசூலை பெற்றிருக்குதுங்க. விமர்சன ரீதியாக வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டாலுமே இந்த திரைப்படம் வந்து சூர்யாவுக்கு வந்து கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து ஒரு வெற்றி திரைப்படம்னா அது இந்த திரைப்படம் நாங்கள் நம்ம சொல்லியாகணும். 2 வருட காலமாக வந்து ஏதாவது ஒரு வெற்றி திரைப்படம் வருமா வருமான்னு சொல்லிட்டு சூர்யா இயங்கி கொண்டிருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு ஒரு வெற்றி படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவருடைய இயக்கத்தில் வந்து வெளியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யாவுக்குமே வந்து நீண்ட நாள் கனவாக வந்து ஒரு வெற்றி படம் வருமா அப்படின்னு சொல்லி இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு வந்து அவர் ஒரு பேக்கப் கொடுத்த மாதிரி ஒரு வெற்றி படத்தை வந்து வடிவமைச்சிருக்காருங்க.
ரெட்ரோ திரைப்படத்தை வந்து யாரெல்லாம் திரையரங்கில் டேரெக்டாக சென்று பார்த்தீங்களோ அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோவும் பண்ணிக்கோங்க.